குரூப் ஃபோரில் கேட்ட கேள்வி சதவீதத்தில் மாத வருமானம் இருபதாயிரம், ஒவ்வொரு மாதமும் ரூபாய் மூவாயிரம் சேமிக்கிறார் எனில் மாத சேமிப்பு சதவீதம் என்ன? மொத்த வருமானம் அவருக்கு இருபதாயிரம் தான், இருபதாயிரம். அதில் மாதம் மாதம் அவர் எவ்வளோ சம எவ்வளவு சேமிக்கிறார் அப்படின்னா மூவாயிரம் சேமிக்கிறார் எனில் மாத சேமிப்பு சதவீதம். சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா மொத்த அமௌண்ட்டு மேலே மாதம் எவ்வளோ சேமிக்கிறாருங்கிற அமௌண்ட்டு சதவீதங்கிறதுனால நூறு, அவ்வளோதான். இப்போது சால்வ் பண்ணிடலாம், கேன்சல் பண்ணிடலாம். அதை மட்டும் zero zero cancel, zero cancel, zero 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 zero, முப்பது பை ரெண்டு ஈக்குவல் டு பதினஞ்சு. பதினஞ்சு சதவீதம் அவர் சேமிக்கிறார். மாத வருமானம் இருபதாயிரம், ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் சேமிக்கிறார் எனில் மாத சேமிப்பு சதவீதம், அதாவது இருபதாயிரத்தில் முப்பது முப்பதாயிரங்கிறது பதினஞ்சு பர்சன்டேஜ். இதுதான் ஆன்சர், பதினஞ்சாம் ஆன்சர். இது குரூப் டூவில் இது குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க.